தாதி ஜானகி அவர்களின் ஞானமொழிகள். மகிழ்ச்சியாக இருங்கள், அதனை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியை போன்ற சத்துணவு வேறு எதுவும் இல்லை. ரெண்டு வே ஆஃப் லிவிங் இருக்கு. ஒன்று, மகிழ்ச்சியை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பது. இதை செய்தால் நான் மகிழ்ச்சியாக இருக்கலாம், இதை அடைந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், என்னுடைய டார்கெட்டை நான் அச்சீவ் பண்ண நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், இதை இவர்கள் என்னோடு இப்படி நடந்து கொண்டால் எனக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமைந்து விட்டால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். இது ஒரு way of living, all together way of living. இன்னொரு வே ஆஃப் லிவிங், அனைத்தையும் செய்து கொண்டே நான் மகிழ்ச்சியாக இருப்பது. மகிழ்ச்சி என்னுடைய டெஸ்டினேஷன் இல்லை, மகிழ்ச்சி என்னுடைய ப்ராசஸ், நான் போகக்கூடிய வழி. நான் என்னுடைய குறிக்கோளை சென்றடையும் பொழுது நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏன்னா நான் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதுதான் ஒவ்வொரு நொடியும் என் குறிக்கோளை நோக்கி நான் வேகமாக போக முடியும். இன்னைக்கு நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு பெரிய தப்பு, மகிழ்ச்சியை போஸ்ட்பான் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயம் செய்து முடிக்கும் பொழுது நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், ஒரு வீடு கட்டி முடிச்சோடனே மகிழ்ச்சியாக இருப்பேன். நல்ல விஷயம், டார்கெட் வைக்கிறது நல்லது தான், அதுக்காக ஆக்சிலரேட் பண்ணுறது நல்லது தான். ஆனால் அதை நோக்கி போகும் பொழுது நான் ஆஸ் அன் இண்டிவிஜுவல் நானும் மகிழ்ச்சியாக இல்லாமல் என்னை சுற்றி இருப்பவர்களுடைய மகிழ்ச்சியையும் நான் கெடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போது மகிழ்ச்சியை போல ஒரு சத்துணவு கிடையாதுன்னு சொல்லுவாங்க, மகிழ்ச்சியை போல ஒரு டானிக் கிடையாது. அப்போ அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது என்னுடைய ஸ்டேட் ஆஃப் மைண்ட். ஆன்மீகம் நமக்கு கற்பிக்கக்கூடிய உன்னதமான உண்மை என்ன அப்படின்னா, நான் மகிழ்ச்சியை அடையக்கூடியவன் அல்ல, நான் இன்டர்னலி இட்டர்னலி மகிழ்ச்சியானவன், நான் மகிழ்ச்சியான ஆத்மா. அப்போ எனக்குள்ள மகிழ்ச்சியினுடைய அந்த இயல்பு ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. வெளியில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களால் நான் அதை இழந்து விட்டேன். இப்போது மகிழ்ச்சியாக எந்த ரீசனும் இல்லாமல் நான் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஃபார் நோ ரீசன் நான் ஹாப்பியாக இருக்கலாம். ரீசன் தேடாதீங்க ஹாப்பியாக இருக்கிறதுக்காக. ஹாப்பியாக இருந்து உங்களுடைய சூழ்நிலைகளை லைட்டன் அப் பண்ணுங்க. அப்போது என்னுடைய மகிழ்ச்சியான ஒரு புன்னகை, என்னுடைய மகிழ்ச்சியான ஒரு வார்த்தை, என்னுடைய மகிழ்ச்சியான ஒரு செயல் என்னை தாண்டி மற்றவர்களுக்கும் ஒரு பெரிய லைட் கொடுக்கும். அப்போது மகிழ்ச்சி அப்படிங்கிற அந்த லைட்டை உங்களால் அடைச்சே வைக்க முடியாது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்க அப்படின்னா எல்லாராலும் விரும்பப்படக்கூடிய நபராக மாறிடுவீங்க. மகிழ்ச்சி அப்படின்னும் போது உங்களுடைய ஒர்க் ஏரியாவாக இருக்கட்டும், உங்களுடைய எந்த இடமாக வேணா வீடாக கூட இருக்கட்டும், மகிழ்ச்சியான நபர்கள் எப்படி மேடையில் ஒரு ஃபோக்கஸ் லைட் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தனியாக தெரிவாங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்காங்க. இந்த ஷிஃப்ட் அத்தனை பேரும் ஒரு பக்கம் இருந்தாலும் அது ஒரு வே ஆஃப் லிவிங். மகிழ்ச்சியாக இருந்து குறிக்கோளை நோக்கி செல்வது அப்படிங்கிறது இன்னொரு way of living. Choose wise.
சரியான முடிவு எடுங்க. இந்த பக்கம் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறதுனால நானும் அப்படி தான் இருக்கணும்னு கிடையாது. என்ன ஆயிடும் தெரியுமா? நிறைய நேரத்தில் நாம் மகிழ்ச்சியை போஸ்ட்பான் பண்ணும் பொழுது அதை அங்கே போய் நீங்கள் நிற்கும் போது நீங்கள் வாழ்க்கையினுடைய பெரும்பகுதியை கடந்திருப்பீங்க. ரொம்ப முக்கியமாக அங்கே போய் நிற்கும் பொழுது மற்றொருவர் உங்கள் கூட இருக்கிறவங்க வேற ஒரு இடத்தை அடைஞ்சிருப்பாங்க. உங்களுடைய இலக்கு மாற்றப்படும். ஸோ நான் வாழ்க்கையினுடைய முடிவு வரையில் மகிழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு களைப்படைந்த பயணியாகவே இருந்து என்னுடைய வாழ்க்கையை முடிக்கும். அதற்கு பதிலாக நான் போகிற இடத்தை கண்டிப்பாக போகலாம், மகிழ்ச்சியாக போகலாம், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்ல ஸ்பீடாக போகலாம். ஆனால் என்னுடைய ஒவ்வொரு நொடியும், நான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் நானும் மகிழ்ச்சியாக, என்னை சுற்றி இருப்பவர்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து பார்க்கலாம். ஓம் சாந்தி.